சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. வங்கியில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வங்கியில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே ரிசர்வ் வங்கி ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது புது ரூல்ஸ்ன்னு கூட சொல்லலாம். மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள வங்கியில் இவ்வளோ பர்டிகுலர் அமௌண்ட் அப்படின்றது இருந்தே ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு அபராதம் செலுத்தப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாகிருக்கு. நீங்கள் இந்தியாவில் இருக்க எந்த வங்கியில் அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் சரி, அது ப்ரைவேட் பேங்காக இருக்கலாம், இல்லை கவர்மெண்ட் பேங்க்லாம் இருக்கலாம், கனரா பேங்க், ஸ்டேட் பேங்க், இந்த மாதிரி எந்த பேங்காக இருந்தாலுமே அனைவருக்குமே கட்டாயமாக பார்க்க வேண்டிய வீடியோ இது. அதாவது மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே நீங்கள் எந்த வங்கியில் வாடிக்கையாளராக இருந்தாலுமே சரி, உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபா கட்டாயமாக இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி பீமா அப்படின்ற ஒரு திட்டம் இருக்குது. இது வந்துட்டு ஒரு சில பேங்க்ல நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுமே ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆகிடும். இது ஒரு சில நபர்கள் வந்து இதை கேட்டு இந்த திட்டத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கிறாங்க. ஒரு சில வங்கியில் எஸ்பிஐ பேங்காக இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இது வந்து கட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. எதற்காக இந்த அமௌண்ட் நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபா பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எதற்காக வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா, பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா அப்படின்ற திட்டம் வந்துட்டு ஒரு ஆயுள் காப்பீட்டு திட்டம். ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக நம்மளுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் வரையும் வந்து காப்பீடு வழங்குறாங்க. இன்கேஸ் உங்களுக்கு ஏதோ ஒரு தற்செயலாகவோ ஏதோ ஒரு பிரச்சனையால் நீங்கள் இறந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ரெண்டு லட்சம் ஆயுள் காப்பீடு அப்படின்றது கிடைக்கும். இது ஒரு வருடத்திற்கு பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் தொகையாக நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து டெபிட் பண்ணப்படும். ஒரு வருஷத்துக்கு நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபா அப்படின்றது ஒவ்வொரு வருஷமே நீங்கள் வந்து இந்த திட்டத்தை புதுப்பிக்கிற மாதிரி இருக்கும். இதனால் உங்களுக்கு நீங்கள் இறந்துட்டீங்க, எந்த ஒரு காரணத்தினால இறந்தாலுமே இந்த அமௌண்ட் அப்படின்றது ரெண்டு லட்சம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதற்காக தான் பார்த்தீங்கன்னா அந்த நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபா அப்படின்றது பிடித்தம் செய்ய போகிறாங்க. ஸோ நீங்கள் ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே இந்த நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபா பிடிக்கல அப்படின்னா இதற்கு மேலே பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஆக்டிவேட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிப்பாங்க. ஒரு சில பேங்க்கில் வந்துட்டு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுமே இதை ஆக்டிவேட் பண்ணியும் கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டெபிட்டும் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை உங்களுக்கு ஆகலை அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த திட்டம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் போயிட்டு இந்த திட்டத்தை சொல்லி நான் இதில் ஜாயின் பண்ணணும்னு சொல்லி இந்த அமௌண்ட்டை நீங்கள் ஒரு ப்ரீமியம் தொகையாக ஃபஸ்ட்டு கட்டிடலாம். அப்புறம் வருஷ வருஷம் வந்து நீங்கள் இதை புதுப்பிச்சுக்கலாம். ஒரு இது ஒரு நல்ல திட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ எதற்காக தான் சொல்லியிருக்காங்க நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபா கட்டாயமாக அனைத்து வங்கி வாடிக்கையாளர்களும் வச்சிருக்கணும் அப்படின்னு ஆர்பிஐ. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.